பெண்ணாடம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவ உபகரணங்கள் சரியில்லாத காரணத்தினால் நோயாளிகள் அவதி. கடலூர் மாவட்டம் பெண்ணாடத்தில் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ளது. இந்த சுகாதார நிலையத்தில் பொன்னேரி, இறையூர், கொத்தட்டை, வடகரை, நந்திமங்கலம், கோனூர் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்த நோயாளிகள் இங்கு வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். இந்நிலையில் நேற்று அம்பேத்கர் நகரை சேர்ந்த வளர்மதி என்பவருக்கு ஆஸ்துமா நோய் உள்ளது. இவர் கடந்த 4 மாதங்களாக தொடர்ந்து இந்த மருத்துவமனைக்கு ஆஸ்துமா நோய் சிகிச்சைக்கு வந்து வைத்தியம் பார்த்து செல்கிறார். மேலும் சோழ நகரை சேர்ந்த ஜெயபால் என்பவருக்கும் ஆஸ்துமா மற்றும் காச நோய் உள்ளது. கடந்த 4 மாதங்களாக சிகிச்சைக்காக இந்த மருத்துவமனைக்கு வந்துள்ளனர். மேலும் அரசு பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கும் 13 வயது சிறுவனுக்கும் ஆஸ்துமா நோய் உள்ளது. கடந்த 4 மாதங்களாக தொடர்ந்து இந்த மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். இந்நிலையில் நேற்று சிகிச்சைக்காக வந்தபோது நெபுலைசர் இயந்திரம் பழுதடைந்து விட்டது. திட்டக்குடி அல்லது விருதாச்சலம் சென்று சிகிச்சை பெற்றுக் கொள்ளவும் என்று மருத்துவர்கள் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் மருத்துவரிடம் கேட்டபோது இயந்திரம் பழுதாகிவிட்டது என்று தெரிவித்தனர். மருத்துவமனை மருத்துவர்களிடம் கேட்டபோது இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்து விட்டோம், சரி செய்து தருவதாக கூறியுள்ளனர் என்று தெரிவித்தார். நோயாளிகளின் அவசியத்திற்காக பயன்படும் நெபுலைசர் இயந்திரத்தை சீர் தர சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் சோழநகர். என் பையனுக்கு, எங்கள் அண்ணன் பையனுக்கு, எங்கள் மாமா பையனுக்கு சளி இருக்குங்க. அதை புகை வைக்க சொல்கிறதுக்கு அவங்க இங்கே திட்டக்குடி போ, இங்கே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களால் ஒன்றும் வசதி பத்தாது. அதனால் நாங்கள் வெயிட் பண்ண சொல்கிறாங்க. நாங்கள் அது மாதிரி ரொம்ப பையனுக்கு முடியாத இருக்குது.
எவ்வளோ நாளாக வரீங்க?
4 மாதமா.
6 மாசமா வந்துக்கிட்டு இருக்கீங்க.
4 மாதம்.
4 மாசமாவா? உங்கள் பேருங்க?
என் பேர் பாலகிருஷ்ணன்.
பேசுங்க.
பேசு. நான் 4 மாசமா எனக்கு ஒரு புகை வைக்கல சாமி. பீசிங்கி என்னை திட்டுக்குடிக்கு விருத்தாலம் போனால் கையில் காசு இருக்க மாட்டேங்குது. நான் நினச்சப்ப எங்கப்பா போக முடியும்? இதுக்குள்ளே ஒரு ட்ரீட்மெண்ட்டு, ஒரு வைத்தியம், ஒரு நல்லா கண்டிஷனாக பார்க்க மாட்டேங்கிறாங்க சாமி. நான் ரொம்ப கஷ்ட வழி இல்லாதவ. நான் அன்னைக்கு நடம் ஓடினாதான்ப்பா மூச்சு விட முடியல, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல சாமி. கேட்டால் புகை வைக்கிறதுங்க இல்லைங்கிறாங்க. நாங்கள் எங்கே போகிறது?
உங்கள் பேருமா?
வளர்மதி.
பெண்ணாடம் திட்டக்குடி, கடலூர் மாவட்டம். நாங்கள் பெண்ணாடத்துலேருந்து வரோம். இந்த நோட்டை கொண்டு போய் நாங்கள் கொடுக்குறோம். கொடுக்கும்போது அவங்க வேறு பார்க்கணும், அதை பார்க்கணுன்னு சவால் பண்ணிடுறாங்க. எங்களுக்கு மாதம் இது முடியலன்னா 6-7 மாதமாக வரோம். இது முடியலன்னு சிக்மூருக்கு பாண்டிச்சேரி போனோம். பாண்டிச்சேரியிலேருந்து இந்த நோட்டீஸு இங்கே பெண்ணாடம் கொடுத்து போட்டாங்க. பெண்ணாடத்துலேருந்து இவங்க இது பார்க்கணும், இது மாற்றி போடணும், அந்த டாக்டர்கிட்ட கொடுக்கணும், இந்த டாக்டர்கிட்ட கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. வேறு அப்புறம் சரி இந்த புகை வைக்கிறதுக்கு பார்த்தோம்னு சொன்னாங்க. அது இல்லை, அது நாங்கள் வந்தால் தான் சரிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை நாளைக்குமா, என்னமா நோயாளி அதிகமாக இருக்குது, எத்தனை நாளைக்கு நாங்கள் இதை இந்த மாதிரி புகை வைக்காத போட்டு வெளியூராக போக முடியும் அப்படின்னு கேட்டால் வச்சப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
பாண்டிச்சேரிக்கு போனோங்க. அங்கே ஒரு வாரம் இருந்தோம். இந்த பேப்பரை கொண்டு பெண்ணாடம் தர்மாஸ்பத்திரியில் கொடுக்க சொன்னாங்க. கொடுத்தீங்கன்னா ஆதார் அட்டை நம்பரும் பேங்கு புக்கு நம்பரும் கொடுத்தா உங்களுக்கு 1000 ரூபா மாதம் மாதம் பணம் அனுப்புவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்கே கொண்டாந்து காட்டுனதுக்கு அதுக்கு எந்த பதிலும் அவங்க சொல்லவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
எத்தனை மாசமா வரீங்க இந்த ஆஸ்பத்திரிக்கு?
இது ஒரு 10 நாள் வரைக்கும் 15 நாள் இருக்கும், 2 மாதம் இருக்கும். இங்கே வந்தோம், முடியாதுன்னுட்டாங்க. நாங்கள் அப்புறம் பாண்டிச்சேரிக்கு போயிட்டோம். பாண்டிச்சேரியில் போய் 2 வாரம் இருந்தோம். மொதல் ஒரு வாரம் இருந்தோம், மறுபடியும் ஒரு வாரம் இருந்தோம். இப்போ நேற்று எங்களை ஃபோன் போட்டு வர வச்சு எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்து எங்களை பார்த்து திரும்பி இந்த பேப்பரை கொடுத்து பணத்தை நீங்கள் கொண்டு உங்கள் ஊர் ஆஸ்பத்திரியில் கொடுங்க, உங்களுக்கு 1000 ரூபா பணம் கொடுப்பாங்க அப்படின்னாங்க.
இந்த பேப்பர்.
வந்து சொல்கிறதுக்கு அதுக்கு ஒன்றுமே பதில் சொல்லலை.
இங்க காமிச்சதுக்கு என்ன சொன்னாங்க அதுக்கு?